வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு திருப்பம். இது ஒரு சிறுகதை. கதைக்கு போலாமா? குமாரிக்கு ஒரே பரபரப்பாக இருந்தது. தன் தந்தையை தனியாக விட்டுவிட்டு கிளம்புவதற்கு அவளுக்கு இன்னும் இரண்டே நாட்கள் தான் இருந்தன. தினகரனின் காதலை மாரிசாமி ஏற்க மாட்டார் என்பதை அவரின் ஜாதி பற்று மிக்க நடவடிக்கைகளிலிருந்து அவள் அறிந்திருந்ததால் தான் அப்படி ஒரு முடிவுக்கு வரவேண்டியதாயிற்று. தான் செய்வது சரி என்று என்பது அவளுக்கு தெரிந்துதான் இருந்தது. இருப்பினும் அவளுக்கு வேறு வழி புலப்படவில்லை. குறிப்பிட்ட சூழ்நிலையில் சில தவறுகள் நியாயமானவை என்று அவள் தனக்குத்தானே சமாதானம் கற்பித்துக் கொண்டாள். ஓடிப்போகும் தவறை அவள் செய்யாதிருப்பின் அவள் வாழ்நாள் முழுவதும் அழுதவாறும் இன்னொருவனுக்கு மனதால் துரோகம் செய்யும் தவறை செய்பவளாகவும் வளைய வர வேண்டியதிருக்கும் என்பதால் இந்த தப்பை செய்வது சரிதான் என்று அவள் தனக்குள் சொல்லிக் கொண்டாள். அவள் அப்பா வெளியே போயிருந்த நேரத்தில் புடவை துணிமணிகளை தன் பெட்டியில் அடுக்கி வைப்பது போன்ற ஆயத்தங்களை ரகசியமாய் செய்து கொண்டிருந்தாள். சில ஆண்கள் சொல்வது போல கட்டிய சேலையுடன் வந்தால் போதும் என்று தினகரன் சொல்லவில்லை. ஓடிப்போய் தங்கப்போகும் அசலூரில் தனக்கு ஒரு வேலை கிடைக்க கொஞ்ச நாள் ஆகும் என்பதாலும் தன் கையில் சொற்ப பணம் மட்டுமே இருந்ததாலும் அவள் தன் நகைகளை எடுத்து வந்தே ஆக வேண்டும் என்று சொல்லியிருந்தான். பெட்டியை சாத்திய கணத்தில் அழைப்பு மணி ஒலிக்க அவள் எழுந்து போய் கதவை திறந்தாள். பக்கத்து வீட்டு பங்கஜம்மா புன்சிரிப்புடன் நின்றிருந்தாள். வாங்கம்மா. உள்ளே வந்து உரிமையுடன் ஊஞ்சலில் உட்கார்ந்து கொண்டாள் அவள். சட்டமாக உட்கார்ந்த தோரணையிலிருந்தே ஏதோ முக்கியமான விஷயம் பேசத்தான் வந்திருக்கிறாள் என்பதை புரிந்து கொண்ட குமாரி குழப்பத்துடனும் ஆவலுடனும் அவளை ஏறிட்டவாறு தானும் அவளுக்கு எதிரே ஒரு நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டாள். ஏற்பாடெல்லாம் எந்த மட்டில் இருக்கு என்று எடுத்த எடுப்பில் அவள் கேட்டதும் குமாரிக்கு தூக்கித்தான் போட்டது. என்னது இப்படி கேக்குது? எதையோ மோப்பம் பிடிச்ச மாதிரி இல்லை கேக்குது. அவளது முயற்சியை மீறி அவள் முகம் வெளுத்தது. எது பத்தின ஏற்பாடுமா என்று வினவிய போது குரலின் தடுமாற்றத்தை அவளால் தவிர்க்க முடியவில்லை. என்னம்மா கேட்குற? வெக்கமா? எல்லாம் உன் கல்யாணத்தை பற்றி தான் கேட்குறேன். கொஞ்ச நாளைக்கு முந்தி ஒரு நல்ல பையனா இருந்தா பார்த்து சொல்லுங்கன்னு எங்கள் அண்ணன்கிட்ட உங்கள் அப்பா சொல்லிட்டு இருந்தாரு. அவரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறதா சொன்னாரு. அதான் ஏதாச்சும் அமைஞ்சுதான்னு கேட்குறேன். அப்பாடா என்று மனதுக்குள் சொல்லியபடி நிம்மதி பெருமூச்சு விட்ட குமாரி, ஒன்றும் அமையலிங்க, எல்லாரும் ஏகத்துக்கு வரதட்சணை கேட்குறாங்க என்றாள். வரதட்சணை கேட்குற இந்த அநாகரிகம் மேட்டுக்குடிக்காரவங்க கிட்டேருந்து தான் மற்றவங்க எல்லாரும் கற்றுக்கிட்டது. இந்த காலத்தில் காதல் ஊதல்ங்கிறாங்க. ஆனால் அவங்களும் எங்கள் அம்மாவோட நீ நிம்மதியாக வாழ்க்கை நடத்தணும்னா வரதட்சணை கொடுத்துடுறது தான் நல்லதுன்னு கூசாமல் சொல்கிறாங்க. ஹம்.
குமாரி ஒன்றும் சொல்லாதிருந்தாள். எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணுக்கு அவங்க அப்பனால காலாகாலத்தில் கல்யாணம் பண்ணி வைக்க முடியல. அதுக்குள்ளே எவனோடவோ சிநேகிதை ஏற்பட்டு ஓடி போயிடுச்சு. அவன் அவளோட நகைகளை எல்லாம் பறிச்சுக்கிட்டு ஒரு லாட்ஜில் அம்போன்னு விட்டுட்டு போயே போயிட்டான். விபச்சார கேஸுன்னு போலீஸில் கொண்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் நல்ல வேளையா அந்த இன்ஸ்பெக்டர் நல்ல மனுஷன். அவளை என்ன ஏதுன்னு விசாரிச்சு தன் மனைவியோட அவளை கூட்டிட்டு வந்து அந்த பொண்ணோட வீட்டில் ஒப்படைச்சிட்டு போனார். அந்த பொண்ணை கோச்சுக்க கூடாதுன்னு அவளோட அப்பங்காரங்கிட்ட சொல்லி சத்தியமும் வாங்கினாரு. ஆனால் இதுக்குள்ள அது ஓடி போன விஷயம் அரச புரசலா ஊருக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. அதுக்கு அப்பால அந்த பொண்ணுக்கு கல்யாணமே ஆகலை. தங்களோட பழைய கதை யாருக்கும் தெரியக்கூடாதுன்றதுக்காக அவங்க வேற ஊரில் குடியேறினாங்க. அந்த பொண்ணு லாட்ஜில் அவனோட ரெண்டு நாள் இருந்துட்டதால ஒரு குத்த உணர்ச்சியில் வேற யாரையும் கட்டிக்க மாட்டேன்னுடுச்சு. அதுக்கு அப்பால அது புருஷனை இழந்துட்ட விதவைங்கிறதா அவளோட அப்பங்கார ஒரு பொய்யையும் சொல்ல வேண்டியதாச்சு. ஹம், இந்த பங்கஜம்மா எதுக்கு இதையெல்லாம் என்கிட்ட வந்து மெனக்கெட்டு சொல்லிட்டு இருக்குது மனதில் எண்ணமிட்டாள் குமாரி. உங்க அப்பா ரொம்ப நல்ல மனுஷன் குமாரி. உங்க அம்மா செத்து போனப்ப அவருக்கு முப்பத்தாறு வயசு, உனக்கு நாலு வயசு. சிலர் குழந்தைங்களை வளர்க்கறதுக்கு ஒரு பொம்பளை வீட்டில் வேணுமேன்னு சாக்கு சொல்லிட்டு ரெண்டாம் கல்யாணம் கட்டுவாங்க. ஆனால் உங்கள் அப்பா அப்படி செய்யலை. எத்தனை பேர் வலை வீசினாங்க தெரியுமா? அவர் மசியவே இல்லையே. மாற்றாந்தாயின்னு ஒருத்தி வந்தா அவ என் ஒரே மகளை கொடுமைப்படுத்துவாளோ என்னவோ. நல்ல பொம்பளைங்களும் இருக்காங்க தான், ஆனால் என்னால் அப்படியெல்லாம் விஷப்பரீட்சை பண்ண முடியாது. என் மக தான் எனக்கு முக்கியம் அப்படின்னுட்டாரே மனுஷன். பங்கஜம்மாவை ஒரு புதிய ஆர்வத்துடன் கவனித்தாள் குமாரி. மிகச் சிறு வயதிலேயே கைம்பெண்ணாகி அண்ணனின் வீட்டோடு இருக்க வந்துவிட்டவள் என்று அவளை பற்றி குமாரி அறிந்திருந்தாள். இந்த அப்பா பக்கத்து வீட்டு கைம்பெண்ணை மணந்து அவளுக்கும் வாழ்வு அளித்திருக்கலாமே என்று அவளது எண்ணம் இப்போது அர்த்தமற்று ஓடியது. என்ன யோசிக்கிற? ஒண்ணுமில்லைங்க. எனக்கு சின்ன வயசுலேருந்தே புருஷன் இல்லை, உங்க அப்பாவுக்கு பொஞ்சாதி இல்லை. ஹம். பங்கஜம்மாவிடமிருந்து இன்னும் எத்தனை ஹூம்கள் உதிரப் போகின்றனவோ என்று நினைத்து மனசுக்குள் சிரித்து கொண்டாள் குமாரி. உங்க அப்பா மனசு கோணாம நடந்துக்க குமாரி. உனக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? தன் அப்பா மனசு கோணாமல் நடந்து கொள்ளுமாறு சம்பந்தா சம்பந்தம் இல்லாமல் திடீரென்று பங்கஜம்மா தனக்கு சொன்ன அறிவுரை குமாரியை இரண்டாம் முறையாக தூக்கி வாரி போட்டது. தன்னை தாக்கிய அதிர்ச்சியில் அவள் வாயெடுத்துத்தான் போனாள்.
ரெண்டு நாளைக்கு முந்தி நான் எங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருந்தேன். புரசவாக்கத்தில் இருக்கிறவங்க ஆனந்த தேட்டரில் படம் பார்க்க கூட்டிகிட்டு போனாங்க. என்ன அப்படி பார்க்குற குமாரி? நீயும் அந்த பையனும் உட்கார்ந்துருந்த சீட்டுக்கு பின்னால் தான் நாங்கள் உட்கார்ந்துருந்தோம். ஆனால் நீ எனக்கு தெரிஞ்ச பொண்ணுங்கிறத நான் என்னோட இருந்த அந்த அம்மாவுக்கு சொல்லலம்மா. ஆனால் நீங்கள் உட்கார்ந்துருந்த நெருக்கத்தை பார்த்ததும் எனக்கு மனசு தாழலை. கல்யாணத்துக்கு முந்தி தொடரவும் நியாயமானவனா இருக்க மாட்டான் குமாரி. நான் இப்படி பேசுறது உனக்கு பிடிக்காதுதான், என்னை மன்னிச்சிரு. உன் நன்மைக்காக தான் சொல்கிறேன். அவன் உங்கள் ஜாதி இல்லைங்கிறதையும் அப்பாவுக்கு தெரியாமல் ஓடி போகிறது உங்கள் திட்டங்கிறதையும் உங்கள் பேச்சிலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என் பக்கத்தில் இருந்த அம்மாவுக்கு காது அவ்வளவா கேட்காது, அதனால் அந்த அம்மாவுக்கு எதுவும் தெரியாது. உனக்காக தன்னோட இளமையை தியாகம் பண்ணின உங்கள் அப்பா கிட்ட உண்மையை சொல்லி அவர் சம்மதத்தோடு நீங்கள் கல்யாணம் கட்டுறது தான் சரிம்மா. இவளுக்கு என்ன வந்துச்சுன்னு என் மேலே கோபப்படாதரா கண்ணு. குமாரி சிறுமைப்பட்டு போய் தலை கவிழ்ந்து முகவாய் நெஞ்சில் இடிக்கிற அளவுக்கு குனிந்து கொண்டாள். பங்கஜம்மா ஊஞ்சலிலிருந்து இறங்கி அவளுக்கு எதிரே நின்றாள். ஒரு தாயின் பரிவுடன் அவள் தோள்களை ஆதரவாய் தொட்டு அழுத்தினாள். இவளுக்கு என்ன இவ்வளவு கரிசனன்னு கோவிச்சுக்காத தாயி. நீங்களும் பொஞ்சாதி இல்லாதவரு, என் தங்கச்சியும் புருஷன் இல்லாதவ, அதனால நீங்க அவளை கட்டலாமேன்னு எங்க அண்ணன் சொன்னப்போ உங்க அப்பா என் பொண்ணு விஷயத்துல நான் எந்த விஷப்பரிசைக்கும் தயாரா இல்லை, உங்க தங்கச்சி நல்லவளா இருக்கலாம், ஆனா அவளை கட்டிக்கிட்டு என் குடும்பத்தை பெருக்கிக்க நான் தயாரா இல்லைன்னு சொல்லிட்டாரு உங்க அப்பா. என் குடும்பம் பெருகினா குமாரிக்கு கல்யாணம் பண்ண பணம் சேர்க்கறதெல்லாம் பிரச்சனை ஆயிடும்னு காரணம் சொன்னாரு. இப்படிப்பட்ட அப்பாவுக்கு அதிர்ச்சியும் வேதனையும் தரக்கூடாதுமா. உண்மையை சொல்லி அப்பாவோட போராடி ஜெயிக்க பாரு. அவ்வளவு பிரியம்னா உன்னோட ஆளு காத்திருக்கட்டும். இதுக்கு இடையில உங்க அப்பா உன்னை வலுக்கட்டாயமா வேற எவனுக்காச்சும் கட்டி வைக்க பார்த்தாருன்னா அப்ப நானே நீ அவனோட ஓடி போறதுக்கு உதவி பண்ணுவேன். அது வரையில அவனும் பொறுமையா காத்துட்டு இருந்தா அவனுக்கு உன் மேல உண்மையான அது என்ன காதலா கட்டையா அது இருக்குன்னு அர்த்தம். அதுக்குள்ள அவனை பத்தி விசாரிச்சு அவன் நல்லவனான்னு கண்டுபிடிப்பேன். என்ன தாயி சொல்ற? முகத்தை பொத்திக்கொண்டு அழுதாள் குமாரி. அவளது உச்சந்தலையில் கைப்பதித்த பங்கஜம்மா, என்னைக்கு ஓடி என்னைக்கு கிளம்புறதா இருக்கீங்க என்றாள். நாளைக்கு ராத்திரி அப்பா தூங்கினதுக்கு அப்புறம். ரெண்டு பேரும் எங்க சந்திக்கிறதா திட்டம் போட்டீங்க? அவரு கொல்லப்புறத்தால வந்து லேசா கதவு தட்டுவாரு. நான் பின்கட்டிலேயே இருந்துட்டு பதிலுக்கு ரெண்டு வாட்டி தட்டணும். ஒரே வாட்டி தட்டினா எங்க அப்பா இன்னும் சரியா தூங்கலைன்னு அர்த்தம் என்று திக்கி திணறிய குமாரி கண்களை துடைத்து கொண்டாள்.
சரி, நீ எதுக்கும் அவனோட விலாசத்தை கொடு. அவனுக்கு ஃபோன் இருக்கா? இல்லைங்க, விலாசம் மட்டும்தான் இருக்கு, எழுதி தரேன். சரி, நீங்கள் என்ன செய்ய போறீங்க? அவரை பார்த்து பேச போறீங்களா? ஆ. ஒரு தாளில் அவனது முகவரியை எழுதி கொடுத்தாள் குமாரி. பல்லாண்டுகளுக்கு முன் ஒரு விடுதியில் காதலனுடன் தங்கி ஒரு பெண் தன்னை பாழ்படுத்தி கொண்டதாய் குமாரியிடம் தான் சொன்ன கதையின் நாயகி பங்கஜமாகிய தானே என்பதை வெளிப்படுத்தாமல் அறிவு கெட்ட முடிவெடுத்த குமாரியை காப்பாற்றப் போகும் நிறைவுடனும் அந்த முகவரி தாளுடனும் விடை பெற்றபடி இறங்கி போனாள் பங்கஜம்மா. இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. ரொம்ப அருமையான கதை. பங்கஜம்மா கேரக்டர் ரொம்ப சூப்பர். ரொம்ப அழகாக அந்த பொண்ணுக்கு வந்து அட்வைஸ் பண்ணி அவளை கரெக்ட் பண்ணியிருக்கா இல்லையா? ரொம்ப நல்லா இருந்தது இந்த கதை.